ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம வெங்காய பூண்டு குழம்பு வைக்கலாம். அதுக்கு என்ன தேவைங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இதில் ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கடுகு அரை ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். கொத்தமல்லி நாலு ஸ்பூனு, மிளகாய் காஞ்ச மிளகாய் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம இந்த மிளகு, ஜீரகம், கடுகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் நம்ம இப்போ வறுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதை வறுக்க போகிறோம். அதுக்கு முந்தி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் புளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, கருவேப்பிலை, தக்காளி ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு நம்மளால் தேவையான அளவு பூண்டு. இப்போ இது நாலு ஸ்பூனு கொத்தமல்லி. கொத்தமல்லியும் மிளகும் வந்து கொஞ்சம் லேட்டாக வறுபடும், அதுக்காக முதல்லையே இது போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு. நீங்கள் மிளகு வேணால் உங்களுக்கு இப்போ மிளகு காரம் பிடிக்கும்னா அதிகமாக வச்சுக்கலாம். ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன், கடுகு வெந்தயம் கால் ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன். இது நல்லா அது அது மிளகும் கொ கொத்தமல்லியும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வறுத்தா போதும். அதுக்கப்புறம் இந்த சாமானை சேர்த்துடலாம்.
கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் போடணும். அது போட்டதும் நல்லா பொரிஞ்சிரும். அது கூட மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகா வத்தலும் போட்டு வறுத்தும் செய்யலாம், இல்லை நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து கருவேப்பிலை நிறையவே சேருங்க, ரொம்ப நல்லது. கருவேப்பிலை வந்து நல்லா எவ்வளோ கருவேப்பிலை வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து தான் இவ்வளோ கருவேப்பிலை போட்டு அதையும் வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வறுத்த மசாலாவை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கிறதுக்கு முந்தி அதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் போட்டுக்கோங்க. முதல்ல பவுட்ரு பண்ணிக்கோங்க. இதை அரைச்சி பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இப்போ பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பவுட்ரில் கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். அரைச்சாச்சு. இப்போ பாத்திரத்தில் ஒரு வாணலியில் எண்ணெய் நல்லெண்ணெய் நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகு, ஒரு கால் ஸ்பூனு வெந்தயம். இதுக்கு பெருங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை, வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம்.
ஏன்னா நம்ம கருவேப்பிலை மிளகு எல்லாமே நல்லா சேர்க்குறோம், வாசனையாகவே இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் பெருங்காயம் சேர்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பூண்டு பூண்டை போட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட் வறுத்துக்கோங்க. வறுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இல்லை, பதினஞ்சு செகண்ட் நல்லா அது வறுத்துடலாம். இப்போ வறுத்தாச்சு. இப்போ இது கூட இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து முழுசாகவே போட்டால் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க முழுசாக போட்டுக்கோங்க. இல்லை கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இதில் இப்போ நான் சின்ன வெங்காயம் இருந்து இருக்கு போடுறேன். பெரிய வெங்காயம் போடுறதா இருந்தால் ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வந்து இதிலே பூண்டு வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதோடு சேர்த்துடலாம். இந்த எண்ணெயில் நல்லா எண்ணெயிலே அதையும் மசாலாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்ல வாசனை வரும். கொஞ்சம் இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. மிளகா வந்து நீங்கள் மிளகா வறுக்கலைன்னா, நான் மிளகா வறுக்கலை அப்படின்னாக்கா நீங்கள் மிளகாத்தூள் இந்த சமயத்தில் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை இல்லை உங்களுக்கு காரம் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. நான் மிளகா காஞ்ச மிளகாய் போட்டதுனால நான் மிளகாத்தூள் போடலை. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி ஒரு தக்காளி நான் கர கட் பண்ணி போட்டிருக்கேன். அது தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் உப்பு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்கிடுங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் ஒன் பண்ணுங்கள். புது சேனல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம புளித்தண்ணி கரைச்சி வச்சு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை இதோடு ஊற்றிடலாம்.
நல்லா புளியை ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இது புளி இல்லாமலும் ஒரு பூண்டு குழம்பு இருக்குது. அதுவும் நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுவும் சூப்பராக இருக்கும் இதை விட. இப்போ வந்து கொதிக்கட்டும். இப்போ புளி உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இப்படி கொஞ்சம் மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நான் இதில் வந்து
மறந்துடாமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்ததுனால அதில் இப்போ முட்டையை பொத்து ஊற்றிடுவேன். ஏன்னாக்கா நான் முட்டை இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவையான முட்டை சேர்த்துக்கங்க, தேவை இல்லைன்னா விட்டுருங்க. இதில் போட்ட முட்டை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் நாலு முட்டை பொத்து ஊற்றிருக்கேன், ஊற்றுறேன். அப்படியே கொதித்து அது வெந்துடும். இது வந்து ஆப்ஷனல் தான். முட்டை வந்து உங்களுக்கு தேவை தான், இருந்தால் தான். இல்லைன்னா அந்த அப்படியே குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாயு, ப்ளட் ப்ரெஷர் இதுக்கெல்லாம் கூட குறைக்கும் இந்த குழம்பு. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள். ஆனால் வந்து முட்டை நான் ச முட்டை சரியில்லையா இல்லை நான் உடச்சி ஊற்றுனது சரியில்லையான்னு தெரில, கொஞ்சம் கலைஞ்சிருச்சு. முட்டையெல்லாம் குண்டு குண்டாக இல்லை. எப்போவுமே குண்டு குண்டாக தான் இருக்கும். இந்த வாட்டி என்னன்னு தெரில, கலைஞ்சி போச்சு. நீங்கள் வந்து முட்டையை இதிலே ஊற்றினாலும் ஊற்றலாம், இல்லை தண்ணியை கொதிக்க வச்சு அதில் பொத்து ஊற்றி இதில் எடுத்து போட்டு கூட சாப்பிடலாம். அது ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் முட்டை தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க முட்டை போட வேண்டாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாருங்கள், முட்டை கலைஞ்சி போச்சு. முட்டை முழுசாக இல்லை, எல்லாம் கொஞ்சம் கலைஞ்சிருச்சு. அது என்னோடய தப்பா இல்லை முட்டையோட கோளாறான்னு தெரியல. பரவாயில்ல, எல்லாம் எடுத்து சாப்பிட்ருவாங்க. குண்டு குண்டாக இல்லை முட்டை, அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். Thank you.